வணக்கம், இது உங்கள் Jeeva Cinema. இன்னைக்கு நான் ஒரு நுட்பமான ஒரு முக்கியமான விஷயத்த சும்மா ஒரு விவாதம் மாதிரி உரையாடல் மாதிரி கொண்டு போறேன். இந்த விஷயம் குறித்து உங்களுடைய உணர்வுகளை பதிவு செய்யுங்க. கடவுள் நம்பிக்கை ஒருத்தருக்கு இருப்பது இல்லாமல் இருப்பது குறித்து நான் பேசலை, அது அவரவர் உரிமை. கடவுள் நம்புவது, இந்த கடவுளை நம்புவது, உருவமற்ற இறைவன், உருவமுள்ள இறைவன், இந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் கடவுள் நம்பிக்கை குறித்து வேறு வேறு பார்வைகள் இருக்கும். ஆனால் இந்த சினிமா நடிகர்கள் மக்களிடம் இருக்கக்கூடிய அந்த கடவுள் உணர்வு, கடவுள் நம்பிக்கை, சாமி கும்பிட்றவனா இருந்தால் நல்லவனா இருப்பான், ஆன்மீகம் குறித்து பேசினா அவன் யோகியவானா இருப்பாங்கிற அந்த ஒரு பொது புத்தி இருக்குல்ல, அதை பயன்படுத்திக்கிட்டு தங்களுடைய படத்துக்கான மார்க்கெட்டை ஏற்றுற யுக்தியை நீங்கள் தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காண்டி தான் இதை நான் உங்கள்கிட்ட பதிவு செய்கிறேன். இப்போ நம்பியாரை பற்றி சொல்லுவாங்க, அடிக்கடி ஐயப்பன் கோவிலுக்கு போவார் அப்படின்னு. அவர் ஐயப்பன் கோவில் போவதையும் அவருடைய திரை வாழ்க்கையும் பெரிய லெவலில் அவர் இணைச்சதில்லை. ஒவ்வொரு படம் ரிலீஸ் ஆகும்போதும் வரும்போதும் தன்னை ஒரு ஐயப்பன் பக்தராக காமிச்சிக்க வேண்டிய அவசியம் இல்லை. இன்னும் சொல்ல போனால் தன்னைய ஒரு வில்லன் கேரக்டராக தான் அவர் காமிப்பார், கொடூரமானவராக தான் காமிப்பார். ஆனால் அவர் வந்து தன்னை ஆன்மீகவாதியாக நிஜ வாழ்க்கையில காமிச்சுக்கிட்டார். ஸோ அவருடைய அந்த ஆன்மீக இமேஜ் வந்து அவருடைய படத்துக்கு எந்த விதத்திலையும் தூக்கி விட போவதில் லிஃப்டாக இருக்க போதில்லை. அது தனி இது தனிங்கிற மாதிரி இருந்தாங்க. இப்படி பல நடிகர்கள் தங்களுக்கு வந்து ஒரு கடவுள் நம்பிக்கை இருக்குது, கோவில் இது இருக்குன்னெலாம் காமிச்சுக்குவாங்க. பலர் வந்து ரொம்ப அலட்டிக்காமல் இருக்கக்கூடிய நடிகர்களும் இருக்கிறாங்க. அவங்க படமும் ஓடுது, இவங்க படமும் ஓடுது. ஆனால் இப்போ இந்த சமீப காலமான ட்ரெண்டு பார்த்தீங்கன்னா, இந்த dhanush, simbu, suriya, jothika, ஜெயம் ரவியா இருக்கட்டும், அப்புறம் இந்த பல நடிகர்கள் இப்பெல்லாம் அந்த கோவிலுக்கு போகிறது தன்னை ஒரு ஆன்மீகவாதியாக பொதுத்தளத்தில் காண்பித்துக் கொள்வதில் ஒரு மிகப்பெரிய மார்க்கெட்டிங் யுக்தி அதில் இருக்குது. அதை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். உங்கள் கடவுள் நம்பிக்கைக்கும் அவங்களோட மார்க்கெட்டிங்க்கும் தொடர்பு இருக்குது. அதை அவங்க யூஸ் பண்ணிக்கிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா dhanush எல்லாம் பார்த்தீங்கன்னா சமீப காலமாக ஒரு யூனிஃபார்ம் மாதிரி ஒரு ஒயிட் கலர் ட்ரெஸ்ஸு பொது மேடையில் பண்ணுறது, அப்படியே பெரிய rajinikanth மாதிரியே பேசுறது, நான் அப்படி போனேன் அப்படிங்கிறது, ஒரு குட்டி கதை சொல்கிறது. எல்லா ரஜினியை பார்த்தா தமிழ் சினிமாவில் ரஜினியை காப்பி அடிக்காத நடிகரே கிடையாது. ரஜினின்னு ஒருத்தர் இல்லைன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுக்கு அப்புறம் இந்த நடிகர்கள் யாருமே கிடையாதுன்னு சொல்லலாம். அம்முட்டு ரஜினி காப்பி, ரஜினி காப்பி, ரஜினியோட ஸ்டைல் மேனரிசத்தை பார்த்தா எல்லா நடிகரும் வந்தாங்க. அது ஒரு சப்ஜெக்ட் இருக்கும். இப்போ simbu, நான் dhanushக்கு வர்றது மாதிரி இப்போ simbuவோட மேட்டருக்கு போய்க்கிறேன். simbu வந்து திடீர்னு வள்ளலார் கோயிலுக்கு போயிருக்காரு. அங்கே போய் ஏதோ உணவுலாம் கொடுத்துருக்காரு. நல்ல விஷயம். நீங்கள் நாலு பேருக்கு உதவி செய்கிறது, பண உதவி செய்யணும். கோடி கணக்கில் கருப்பு பணங்கள் எல்லா நடிகர்ட்டையும் கொட்டி கிடக்கு. அதை ஒரு உருப்படியாக சாப்பாடு போடுறது, ஏழைகளுக்கு ரசிகர்களுக்கு இந்த மாதிரி நீங்கள் உதவி செஞ்சீங்கன்னா நல்ல விஷயம்தான். அதில் ஒரு வீடியோ வருது, சார் வள்ளலார் கோயில் சார், ஆடு கோழி இறைச்சிலாம் பதிவு செய்யணும். உடனே simbu நான் வெஜிடேரியன் தான் அப்படி. simbu வெஜிடேரியன் ஆகிட்டாரா இல்லை வெஜிடேரியனாக இருக்கிறாரா? நான் என்ன சொல்கிறேன், இவர் வெஜிடேரியனாக இருக்கிறது, இவர் வந்து மற்றவங்களுக்கு க வள்ளலார் கோயிலுக்கு போகிறது, இது இது மூலமாக நீங்கள் என்ன மார்க்கெட் பண்ண விரும்புறீங்க? இப்போ வெற்றிமாறனுடைய இயக்கத்தில் அரசன் ஒரு படம் கமிட் ஆயிருக்காரு, வெற்றிமாறன்னா கண்டிப்பாக வித்தியாசமாக எடுப்பார். இப்போ இவங்க அந்த படம் கமிட் ஆன உடனே போயிருக்காங்க பாருங்க, கடவுள் ஒரு கோவில், நான் அது போகிறேன், நான் இது இது பண்ண போகிறேன், நான் வெஜிடேரியன், தான் ஆன்மீகத்தோடு தொடர்புடையவன், இது எல்லாமே ஒரு சினிமா மார்க்கெட்டிங். தமிழ் சினிமாவில் நீங்கள் என்ன வேணாலும் பண்ணிக்கலாம். பண்ணிட்டு பொது தளத்தில் நீங்கள் வந்து ஒரு கடவுள் நம்பிக்கையாளர், ஒரு பக்திமான், நான் ஆன்மீகத்தில் ஈடுபடுவேன், இந்த மாதிரிலாம் நீங்கள் சொல்லும்போது அந்த இடத்துல அது ஒரு மார்க்கெட் ஆகும். அது மட்டும் இல்லை, தனுஷுடைய ஆன்மீக இந்த கான்செப்ட்லாம் பாருங்க, திடீர்னு கடுகு மலை போட்டுக்கிறார், ஆன்மீகம் அது ஒரு வைப்ரேஷன், அது ஒரு ஸ்பிரிச்சுவல் தாட், இந்த மாதிரி பேசுறது. இந்த ஓவரா கடவுள் நம்பிக்கையை வந்து வெளி, நீ கடவுள் நம்பிக்கையோட இரு, அதை நீ ஓவரா வெளிப்படுத்துறது, அதை மார்க்கெட் பண்றது, பட பூஜையப்ப ஒரு கோவிலுக்கு போறது, இது எல்லாமே இப்போ சமீப கால ட்ரெண்டா இருக்கு. நான் சொல்றது தயவுசெய்து யோசிச்சு பாருங்க. நான் simbu தொடங்கலை, simbu இன்னைக்கு நடத்தியிருக்காரு, simbu க்கு முன்னாடி இருந்தே இருக்கு. எப்பெல்லாம் இவங்களுக்கு பிரச்சனை வருதோ, எப்பெல்லாம் ஒரு இஷ்யூ வருதோ, இல்லை வேற மாதிரி கிசு கிசு இந்த மாதிரிலாம் மாட்டும் போது டக்குன்னு இவங்க ஒரு புனிதராக மாறிடுவாங்க. டக்குன்னு கடவுள் நம்பிக்கை எங்கேருந்து தான் வரும் தெரியாது. இந்த nayanthara விக்னேஷ் சிவன் பாருங்க, அடிக்கடி திருப்பதி கோயில் போய்க்குவாங்க. அவங்க கிறிஸ்டின். நான் கேட்குறேன், சராசரி ஒரு கிறிஸ்டின் முஸ்லீம் போனாலே எங்கள் கோவில் புனிதப்பட்டுன்னு சொல்கிற சங்கிகள் யாராவது nayanthara போகும்போது கேட்பாங்களா? கேட்க மாட்டாங்க. ஏன்னா அந்த இடத்துல கடவுள் நம்பிக்கையை விட nayantharaங்கிற ஒரு கோடீஸ்வரி அங்கே வர்றாங்கிறதா முக்கியம். ஒரு ஏழை கிறிஸ்தவரோ ஏழை முஸ்லீம் அடையாளத்தோட தெரி கோயிலுக்குள்ள விடுவாங்களா? nayanthara கிறிஸ்டின்ங்கிறது எல்லாருக்கும் தெரியும், ஆனால் போவாங்க. இந்த இடத்துல மதம் முக்கியம் கிடையாது, பணமும் புகழும் பிரபலியமும் தான் முக்கியம். அவங்கள உடனே ஃபோக்கஸ் பண்ணுறது, இவங்க கோயிலுக்கு வந்திருக்கிறாங்க, nayanthara மேடம் வந்திருக்கிறாங்க, nayanthara குறித்து ஏதாவது சர்ச்சை விமர்சனம், காசுக்கு அலையிறாங்க, அந்த இது எல்லாத்தையும் பணமாக்கிக்கிறாங்க, இந்த மாதிரிலாம் விமர்சனம் வந்தால் டக்குனு இவங்க ஒரு புனிதரா மாதிரி கடவுள் நம்பிக்கை உடனே, ஐயோ nayanthara கடவுள் நம்பிக்கை, பணம் வந்தாலும் கடவுள் நம்பிக்கையில பா கடவுள் தான் நமக்கு மேலே எல்லாம், எல்லாத்தையும் செய்யறது கடவுள் தான், இந்த மாதிரி அடிக்கடி சொல்லிக்குவாங்க. பிரபுதேவாட்ட அந்த கல்ச்சர் உண்டு. நீங்கள் பாருங்களேன், பிரபுதேவா மீது பயங்கரமான லேடிஸ் இஷ்யூ கா கான்செப்ட்லாம் வரும், விமர்சனம், கிசு கிசு, நடிகைகளை டார்ச்சர் பண்ணுறாரு, நடிகைகளை ரொம்ப பாடாப்படுத்துவாருங்களா விமர்சனங்கள் வரும். ஆனால் பொது வழியில் பாருங்க, அவருடைய நிற்கிறது நம்ம கையில் என்னங்க இருக்கு, எல்லாமே கடவுள் தான். இது பிரபுதேவா. நான் நான் குறிப்பிடுகிற நடிகர் மட்டும் இல்லை, கிட்டத்தட்ட முக்காவாசி நடிகர்கள்ட்ட இந்த கான்செப்ட் இருக்கு. நீங்கள் ஒரு ரசிகராக மட்டும் இருந்து இவங்கள்ட்ட ஏமாந்துடாதீங்க. இது எல்லாமே அவங்க அடுத்த சினிமாக்கான மார்க்கெட்டிங். இப்போ எதுக்கு simbu சம ஏற்கனவே இப்போ மணிரத்னம் கமலஹாசன் நம்பி வீணா போயிட்டாரு. யாரு? simbu. தக் லைஃப்ல அவருக்கு ஒரு பெரிய கேரக்டர் நாங்க, கமலஹாசனோட simbu க்கு தான் முக்கியத்துவம் நாங்க. நான் கமலே simbu வை ரொம்ப பாராட்டினார். நான் நினைச்சேன் கமல் அவ்வளோ சீக்கிரம் யாரையும் பாராட்ட மாட்டாரு, தன்னோட படத்துல வேற யாருக்கும் அவ்வளோ இம்பார்ட்டன்ஸும் தர மாட்டாரு. எனக்கு தெரிஞ்ச அந்த காதலா காதலால மட்டும்தான் பிரபுதேவாக்கு ஓரளவு இம்பார்ட்டன்ஸ் தந்தார், மற்றபடி தன்னோட படத்துல வேற யாரையும் அவ்வளவு தூக்கி பிடிக்க மாட்டாரேன்னு பார்த்தேன். ஆனால் அதே மாதிரி தக் லைஃப்ல simbu வை காலி பண்ணிட்டார், காமெடியாக்கி ஒன்றும் இல்லாமல் தூக்கி எறிஞ்சிட்டாங்க, படமும் படுமொக்க. ஸோ simbu க்கு என்ன பயம்னா, இந்த நேரத்தில் நம்ம ஒரு பூஜையை போட்டுருணுங்கிற மாதிரி ஒரு வெற்றிமாறன் படம். வெற்றிமாறன் வந்து ஒரு நல்ல இயக்குனர், ஒரு மண் சார்ந்து இருக்கக்கூடிய ஒரு நேட்டிவிட்டி, அந்த கான்செப்ட், அந்த உணர்வுகள், ஒரு சமூக ஏற்றத்தாழ்வை சாடுகின்ற ஒரு அற சீற்றம்லாம் அவருடைய படத்தில் இருக்கும். ஸோ அவருடைய படத்தில் அவர் போகிறது நல்ல விஷயம்தான். ஆனால் வள்ளலார் கோவிலுக்கு போய் நான் ஒரு பியூர் வெஜிடேரியன் நீங்கள் எதுக்கு பதிவு செய்கிறீங்க? அப்போ வெஜிடேரியன் அப்படிங்கிறது இந்த இடத்துல என்ன புனிதப்படுத்தப்படுகிறதா? வெஜிடேரியனுங்கிறத நான் விமர்சனமாக பார்க்கல. ஆனால் நீங்கள் அந்த ஆடு கோழி சாப்பிட நான் இதை செய்ய மாட்டேன் நீங்கள் சொல்வதுன்னு என்ன சொல்கிறீங்க?
இது நான் ஒரு பியூரிஃபைடான ஆளு, எனக்கு இந்த மாதிரிலாம் எனக்கு சிகரெட்டு தண்ணி பழக்கம் இல்லைங்கிற மாதிரி அசைவத்தையும் அவங்க அப்படிதான் பாக்குறாங்க. இப்போ இந்த நடிகர்கள்லாம் இந்த இடத்துல அவங்க என்ன பதிவு செய்யறாங்க, எனக்கு சிகரெட்டு தண்ணி பழக்கம் இல்லை, கறிமீன் சாப்பிட மாட்டேன். அசைவங்கிறது மது அருந்துறது மாதிரியான ஒரு போதையா? அது உடலுக்கு தேவையான புரோட்டீன் தானே. அப்ப இந்த நடிகர்களுடைய இந்த புனித வேடம் இருக்குல்ல, அவ்வப்போது இவங்க தங்களை நாங்கள் கடவுள் நம்பிக்கை உடையவர், எனக்கு ஆண்டவனுடைய அருள் அப்படிங்கிறது, நான் அங்கே போறேன் இங்கே போறேங்கிறது, படம் ரிலீஸ் ஆகும் போதெல்லாம் கோவில் கோயிலாக போய் கும்பிடுறது, இதுக்கு பின்னாடி ஒரு மிகப்பெரிய மார்க்கெட்டிங் இருக்கு. இதுதான் உண்மை. நீங்க யாராவது simbu ரசிகர்கள் தான் எனக்கு திட்டாதீங்க. நான் simbu வை நான் ப்ரொமோட் பண்ணி நிறைய வீடியோ போட்டிருக்கேன். simbu எனக்கு ரொம்ப பிடிக்கும். dhanush வார் ரூம்ல இருந்து அவர் அடிக்கிறாங்க, சிவகார்த்திகேயன் வார் ரூம்ல இருந்து simbu அடிக்கிறாங்கிறப்ப நான் dhanush க்கு சப்போர்ட் பண்ணிலாம் போட்டேன். இப்ப நான் simbu வையோ dhanush ஐயோ தனிப்பட்ட முறையில பேசல, இவங்களுடைய இந்த கடவுள் பக்தருங்கிற வேடம் இருக்குல்ல, அதுதான் என்னை கேள்விக்குட்படுத்துறேன். இந்த dhanush தானே இப்ப இந்த படத்துல இட்லி கடையில அந்த படம் ரிலீஸ் ஆனோன்னா அவங்க ஊருக்கெல்லாம் போய் கோவில் மக்களோட திருவிழால கலந்துக்கிட்டாரா? நான் என்ன கேட்கிறேன், இத்தனை வருஷமா நீங்க அங்க திருவிழால கலந்துக்கிட்டது செய்தியாச்சா? கலந்துக்கிறீங்களான்னு தெரியல, கலந்துக்கிட்டா கூட செய்தியாச்சா? அந்த படம் தேனி மாவட்டம் ஊர் சார்ந்து ஒரு படத்தை எடுக்கிறோம், குலசாமி பெருமை எங்க சாதி சனன்னு படம் எடுக்கிறீங்க. அப்படி படம் எடுத்தோடனே உங்க சொந்தக்காரங்களோட சேர்ந்து உட்காந்து சாப்பிட்ற மாதிரி ஒரு சீனா, அது ஒரு படம் பரவுது, அது ஒன்னே ஒரு வீடியோ. ஏன்னா படம் ரிலீஸ் ஆகும்போது ஓ நேட்டிவிட்டியோட இருக்காரியா dhanush, அந்த ஊர் பற்றோட இருக்காரியா அப்படிங்கிறப்ப உங்களுக்கு வந்து தேனி, ஆண்டிப்பட்டி, போடி நாய்க்கனூர் அந்த ஊர்க்காரங்களா வந்து ஒரு இம்ப்ரெஸ் பண்றதுக்காண்டி அதுக்கு கோவில் கடவுளுங்கிறதுலாம் உங்களுடைய மார்க்கெட்டிங். நீங்க வாழ்ற வாழ்க்கை ஹண்ட்ரட் பர்சன்ட் கார்பரேட் லைஃப், நல்லா கார்பரேட்டு வெஸ்டர்ன் ஸ்டைலான லைஃப் எல்லாம் வாழ்ந்துக்கிட்டு அவ்வப்போது இந்த மக்கள்கிட்ட ஒரு மார்க்கெட்டிங் காண்டி மண், மக்கள், மொழி, நம்ம ஊர், நம்ம குலசாமி, நம்ம விவசாயம், அதை விட்டுட்டு போகலாமா, தேனி பாடுற தாண்டலாமா, உசிலம்பட்டி பஸ் ஸ்டாண்டை தாண்டி போயிடலாமா அப்படிங்கிற மாதிரியான ஒரு கான்செப்ட். நான் அதைத்தான் ரசிகர்கள்ட்ட மீண்டும் மீண்டும் இந்த நடிகர்கள், இந்த பணக்காரர்கள், இந்த கோடீஸ்வரர்களிடம் ஏமாந்துடாதீங்க. அவங்கள உங்களை கவுக்கருக்கு பயன்படுத்திக்கிற ஒரு மிகப்பெரிய கருவி தான் கடவுள் நம்பிக்கை. ஒருத்தன் பக்தி மிக்கவன், கடவுள் நம்பிக்கையாளன்னு சொன்னா மக்கள்கிட்ட அவங்க மேல ஒரு மரியாதை வரும். சாமி இருபத்தி நாலு மணி கடவுளை பத்தியே பேசுறா இருப்பார். உண்மையிலே அந்த பக்தி இருந்தா பரவாயில்ல, இவங்க அதை மார்க்கெட் பண்றாங்க. அந்த கடுகு மலையெல்லாம் மிகப்பெரிய மார்க்கெட்டிங் கழுத்துல கடவுள் நம்பிக்கை. நான் கேட்கிறேன், அதுக்கு அதுக்கான எவ்வளவு செலவு? ஏழை எளியவனால நீங்க போட்டிருக்கக்கூடிய அந்த ஆன்மீக மாலை போட முடியுமா? போட முடியாது. எப்படி இந்த டிவி எல்லாம் வந்து இதை போடுங்க, இதை போட்டதுக்கு அப்புறம் உங்க வாழ்க்கையே மாறி போயிடும், ஆமா பக்கத்து வீடு எதிர்த்து வீட்டுல இருந்த கண் திருஷ்டியெல்லாம் இதுல போயிரும் அப்படின்னு. இதெல்லாம் மிகப்பெரிய மோசடியான வியாபாரம், அறிவியலுக்கு எதிரான வியாபாரம். இதை ஊடகங்கள் பலருக்கு வந்து விளம்பரத்துக்கு செய்யறாங்க, மார்க்கெட்டிங் சில சாமியார்கள் ஜோசியக்காரங்க சேர்ந்து பண்றாங்க. இதுக்கு இந்த நடிகர்கள் உடந்த இந்த dhanush, இந்த ரெண்டு மூணு நடிகர்லாம் போட்டுக்கிட்டு இருந்தாங்க அந்த கடுகு மலை ஏதோ ஒன்று போட்டு இதெல்லாம் பெரிய விஷயம்னு. ஸோ நடிகர்களாக இருப்பவர்கள், அரசியல்வாதிகளாக இருப்பவர்கள் தங்களை கடவுள் நம்பிக்கையாளர்கள், பக்தர்கள் என்று காட்டிக்கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. உனக்கு நம்பிக்கை இருந்தால் பூஜை ரூம்ல வச்சு கும்பிடு. கரெக்டாக படம் ரிலீஸ் ஆகிறப்ப அப்படியே கோவிலை போய் கும்பிடுறது, கடவுள் நம்பிக்கை எனக்கு அதிகம்னு சொல்றது, நான் எல்லாத்தையும் மேலே இருக்கணும்னு நம்பி தான் செய்வேங்கிறது, இது எல்லாமே மக்களை மீண்டும் மீண்டும் ஏமாற்றுகின்ற வேலை. simbu வும் இப்போ அப்படி பேசியிருக்காருங்கிறப்ப தான் எனக்கு இதெல்லாம் ரீகால் பண்ணுது. suriya jothika பாருங்க, கங்குவா இஷ்யூ வந்தோன்னே திருப்பதி கோயில் போயிட்டாங்க. கங்குவா படம் ஒரு தொடர்ச்சியான ஃபெயில் வந்தோன்னே ரெண்டு பேரும் ஹஸ்பண்ட் ஒய்ஃபா வந்து போய் ஒரு பயங்கரமான வைணவ பக்தர்களாக அவங்க மாறி போறதா இருந்தா உங்க கோயம்புத்தூர் பொள்ளாச்சி பக்கம் உங்க உண்மையான உங்க ஊர் நாட்டு சாமி கூட போகலாம், நாட்டார் தெய்வங்களுக்கு. அப்படின்னு திருப்பதிக்கு தான் போறாங்க. அது என்னன்னு தெரியல. அது எப்படிப்பா கோடீஸ்வர சாமி, கோடீஸ்வர நடிகர்கள் எல்லாருமே திருப்பதிக்கு போறீங்க, நம்ம ஊர் பக்கம் வரவே மாட்டேங்கிறீங்க. நம்ம கோயம்புத்தூர்கார suriya கூட உங்களுக்கு திருப்பதி தான் போறீங்க. சரி போங்க, உங்களுக்கு திருப்பதி ஏழுமலை மீது நம்பிக்கை இருந்தா என்ஜாய் பண்ணிக்கோங்க. அப்படி இருந்தாலும் பவன் கல்யாணம் உங்களை மிரட்ட தானே செஞ்சாரு, உங்க தம்பியும் உங்களையும் மிரட்ட தானே செஞ்சாரு. ஏய் திருப்பதி பத்தி ஏதாவது சொன்ன உங்களை மிரட்டினார்ல, அப்ப நாங்க தான் உங்களை காப்பாற்ற வரணும். புரியுதுங்களா? அதனால நீங்க இந்த உடனே ஒரு கடவுள் நம்பிக்கையாளரா பக்தரா அப்படிங்கிற மாதிரி குடும்பத்தோட பொண்டாட்டி சகிதம் போய் அப்படி சாமி கும்பிடுறது எல்லாம் படம் ரிலீஸு படம் தோல்விக்கு அப்புறம் இது நடக்கும்போது மக்கள் மத்தியில் அந்த இமேஜ்லேருந்து விடுபட விரும்புறீங்க. அவங்கள பத்தி ஒரு கிசுகிசு வருது, உடனே நான் வந்து இப்போ dhanush பாருங்க, நைட் பார்ட்டி, இந்த பொண்ணுங்களோட இருப்பாரு, நடிகைகளோட இருப்பாரு, இருபத்தி நாலு நேரமும் தண்ணியில் இருப்பாரு. இந்த சுசித்ரா இவங்களாம் சொன்னதுக்கப்புறம் இவங்களுக்கு ஒரு கிளீன் இமேஜ் தேவைப்படுது. அதுக்கு நான் ஒரு ஆன்மீகவாதி, நான் எளிமையானவர், இங்க பாருங்க ஆன்மீக மாலை அணிஞ்சிருக்கேன். இந்த மார்க்கெட் இப்போ இதை பார்த்துட்டு ஒரு லூசு dhanush ரசிகர்கள் அவங்க மாலையை போடுவாங்க. அது ஒரு மார்க்கெட்டு. யாரு? ஜோசியக்காரன் சம்பாதிக்க போறான், சாமியார்கள் சம்பாதிக்க போறாங்க. இதுக்கு இந்த கார்பரேட் நடிகர்கள், dhanush மாதிரி நடிகர்கள், simbu மாதிரி நடிகர்கள் பயன்படுறாங்க. பாதிக்கப்படுறது அப்பாவி ரசிகர்கள், அப்பாவி தமிழன் தான். அப்ப கடவுள் நம்பிக்கையை மார்க்கெட் பண்ணுகின்ற இந்த சினிமா நடிகர்களிடம் எச்சரிக்கையாக இருங்கள். அது எந்த நடிகரா இருந்தாலும். இப்ப நான் குறிப்பிட்ட எல்லா நடிகரும் எனக்கு பிடிக்கும். suriya எனக்கு ரொம்ப பிடிக்கும், dhanush ஓட நடிப்பு எனக்கு ரொம்ப பிடிக்கும், simbu எனக்கு ரொம்பவே பிடிக்கும். simbu வோட துருத்து நாற்பத்தெட்டு வயசுலேயே அவ்வளோ துருத்துருன்னு இருக்கார். அவர் வருவாடு மடிவேல இருந்து simbu வை பார்க்கும்போதெல்லாம் ஒரு சுறுசுறுப்பு வரும். அது ரஜினி ரசிகர் அவர். ஐயாமிய லிட்டில் ஸ்டார், ஆவேண்டா சூப்பர் ஸ்டார் ரஜினி மாதிரியே பண்ணுவார். ரஜினியை சொல்லி சொல்லியே வருவார். ஆனால் எனக்கு ரொம்ப simbu வெல்லாம் பிடிக்கும். ஆனால் அதற்காக நீங்கள் ரசிகர்களை ஏமாத்துறது, இந்த கடவுள் நம்பிக்கை பக்தி இந்த மாதிரி வேடம் போட்டு மக்களை ஏமாத்தாதீங்க. உங்களுக்கு கடவுள் நம்பிக்கை இருந்தால் தாராளமாக வீட்டில் வச்சு கும்பிட்டுக்கோங்க. கோயில் போகிறதா இருந்தால் போங்க. அதை ஒரு வீடியோ எடுத்து போட்டு நான் வெஜிடேரியன், நான் அப்போ நான்வெஜ்ஜுக்காக சாப்பிட்றவெல்லாம் மோசமானவன் அர்த்தமா? அதனால் இந்த மாதிரிலாம் நீங்கள் மக்களிடம் திருப்பி திருப்பி மக்களை பின்னோக்கி இழுக்கிற வேலையை பண்ணாதீங்க. நீங்கள் கோடீஸ்வரங்க, ஒரு நாள் இந்த வேஷம், அரை நாள் அடுத்த நாள் அந்த வேஷம் போட்டு போயிட்டே இருப்பீங்க. பெரியார் குத்துக்கும் ஆடுவீங்க, பெரியார் மாதிரி தலைவர்கள் என்ன அடுத்த நிமிஷம் கோயிலுக்கு போயிட்டு வள்ளலாறு ஆடு மாடு கோழியெல்லாம் சாப்பிடக்கூடாது அப்படின்னு நீங்கள் பேசுவீங்க. ஒவ்வொரு படம் ரிலீஸ் அப்பயும் நீங்கள் ஒரு கெட்டப்பை மாற்றிக்கிட்டு இருக்கீங்க. இது ஒரு மார்க்கெட்டிங்காக வருது. பழைய கால நடிகர்கள்லாம் அப்படி பண்ணதில்லை. அவங்களுடைய கடவுள் நம்பிக்கையை தனியாக வச்சுக்கிட்டாங்க. சிவாஜி கணேசனுக்கு கடவுள் நம்பிக்கை உண்டு, ஆனால் தந்தை பெரியார் மீது அளப்பரிய பாசம் உண்டு, சினிமாவில் நடிப்பார். இது மூணும் தனித்தனியானது. அவர் வந்து திருமலை திருமால் மகிமை நடிப்பதற்கும் பெரியாரை பிடிக்கிறதுக்கும் எந்த தொடர்பும் இல்லை. திருமால் மகிமை மகிமை நடிக்கிறதுக்காக தன்னை ஒரு வைணவ பக்தராக அவர் காமிச்சிக்க மாட்டார். ஒரு நாத்திகரா நடிக்க சொன்னா ரொம்ப விரும்பி நடிச்சிருக்காரு பல படங்கள்ல. பெரியார் கட்டப்பில் நடிக்கணும்னு நினைச்சார். ஸோ அது நடிப்பு, இது நம்முடைய தனிப்பட்ட உணர்வுன்னு தனியா இருந்தாங்க எல்லா நடிகர்களுமே. ஈவன் rajinikanth இமயமலைக்கு போறது கூட அது ஒரு எனி டைம் அவர் இமயமலையோட தொடர்புடையதாக தான் பேசிக்கிட்டு இருப்பாரே ஒழிய, ஒவ்வொரு படம் ரிலீஸ் அப்பையும் நான் இமயமலையோட தொடர்புடைய கிடையாது, இமயமலையோட நான் எப்பயும் நான் டிராவல் பண்ணிக்கிட்டு இருக்கேன்னு தான் அவர் எப்பயும் சொல்வார்.
அதனால அந்த பட ரிலீஸோட ஒப்பிட்டு ரசிகர்களை ஏமாத்துறதுக்கு நான் ஒரு கடவுள் நம்பிக்கையாளன், நான் ஒரு பக்தன், நான் ஒரு சைவ பிரியன் அப்படிங்கிற மாதிரி காண்பித்துக் கொள்வதுங்கிறது ரசிகர்களை ஏமாத்துற விஷயம். ரசிகர்களை விழிப்புணர்வோடு இருங்க. அவங்களாம் கோடீஸ்வரர்கள். நீங்க உங்க பொழப்ப பாருங்க, படிங்க, முன்னேறுங்க. இந்த மாதிரி இந்த கடவுள் நம்பிக்கை, ஆன்மீக வேடம் இப்படிலாம் அந்த நடிகர்கள் பேசும்போது நம்பாதீங்க. வேற யாரும் பேசினா பரவாயில்ல, இந்த நடிகர்களுக்கு கடவுள் நம்பிக்கை இருக்கு, கடவுள் அவங்களை அருள்பாலிக்கிறாரு, இருபத்தி நாலு நேரமும் ஆன்மீக உணர்வோடு அவங்க இருப்பாங்க அப்படின்னு சொல்றத தயவு செய்து நம்பி நீங்க ஏமாறக்கூடாது. இது எல்லாமே ஒரு மார்க்கெட்டிங் டெக்னிக் அப்படிங்கிறது தான் உணர்த்த தான் இந்த வீடியோ. இது போன்ற அரசியல், சமூகம், சினிமா, பொருளாதாரம் போன்ற பல்வேறு செய்திகள் சினிமா குறித்தும் சினிமாவுக்கு அப்பாற்பட்டும் நீங்க தெரிஞ்சுக்கணும்னா Jeeva Cinema சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆதரவு தாங்க. நன்றி.